கருணாநிதி ஸ்டாலின் அன்பு மகன் இருக்கிறார். அவரை கரம் பிடித்து நடப்பதற்கு எங்களுடைய பேராசிரியர்கள் எத்தனை எண்ணடங்காக இருக்கிறார்கள். எங்களுடைய புலவர்கள், எங்களுடைய எழுத்தாளர்கள், எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுக்கு ஊட்டி ஊட்டி எங்கள் தமிழ், எங்கள் சமூக நீதி, எங்கள் மானுடம், எங்கள் மதச்சார்பு என்று பேசி பேசி வளர்த்து வைத்திருக்கிறோம். அதை வழிநடத்துவதற்கு ஒரு தலைவரும் எங்களுக்கு நம்பிக்கையாய் ஒரு இளம் தலைவர் வந்திருக்கிறார்கள். களத்தில் பார்ப்போம். திராவிடம் வழியாகட்டும், திராவிடம் அடையாளமாகட்டும். இந்தியாவின் கல்வி மீது தாக்குதல் நடத்துகிறது. அப்ப நம்ம சொல்ல வேண்டியது, இந்த கல்வி போராடி போராடி தங்கை மதுவனி சொன்னாங்கல்ல, அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு தந்தை பெரியார் எழுதிய கடிதம் ஒரு வரலாற்று ஆவணம். மிஸ்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களே, நீங்கள் என்னுடைய தலைவர், உங்களை மதிக்கிறேன், உங்களை பாராட்டுகிறேன், உங்களை வழி நடக்கின்றேன். ஆனால் உங்களிடம் ஒன்று கேள்வி கேட்க விரும்புகிறேன். இந்தியாவின் அரசியல் சட்டத்தில் சரத்து 16-4 வேலை வாய்ப்பில் மட்டும் இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறீர்கள். எத்தனை பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் டிகிரி படிச்சிருக்காங்கன்னு கேட்டார். இந்த கூப்பிடவே இருக்கமே, எல்லா கூட்டத்திலும் கேட்கறது தான். திரும்ப திரும்ப அண்ணன் சொன்ன மாதிரி தான். வேதம் போது உனக்கு பைபிளும், நம்ம கடவுளை நம்புகிற அல்லாவை நம்புகிறவருக்கு குரானும், கிறிஸ்தவரை நம்புகிறவருக்கு பகவத்கீதையும் எப்படி திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்க வேண்டியிருக்கிறது. நாடு சுதந்திரம் அடைகிறது, நாடு சுதந்திரத்துக்காக போராடுகிறார்கள். ஆடணுமே பல்லு பாடணுமே ஆனந்த சுதந்திரம் பெற்றோம் என்று பிரிட்டிஷ்காரனுக்கு எதிர்த்து எதிர்த்து போராடுறோம். பிரிட்டிஷ்காரன் இங்கே கலெக்டரா இருக்கான், பிரிட்டிஷ்காரன் இங்கே வக்கீலா இருக்கான், பிரிட்டிஷ்காரன் டாக்டரா இருக்கான், பிரிட்டிஷ்காரன் இன்ஜினியரா இருக்கான், பிரிட்டிஷ்காரன் போலீஸ்காரனா இருக்கான், பிரிட்டிஷ்காரன் தாசில்தாரா இருக்கான். அவன் வெளியேறிடுவான். நம்மால் தாசில்தாரா, நம்மால் போலீஸ்காரா, நம்மால் வக்கீலா, நம்மால் டாக்டரா வரணும்னு போராடி வந்தோம், போராடி வந்தோம். இங்க மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அண்ணன் சிவசங்கரனுக்கு, எனக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சாதி இருக்குல்ல. நாடு 1947 விடுதலையும் 1950 குடியரசு ஆகி தனி அரசாங்கம் வந்துருச்சு. தனி தாசில்தார் வந்துட்டாரு, தனி கலெக்டர் வந்துட்டாரு, தனி எஸ்பி வந்துட்டாரு, தனி நீதிபதி வந்துட்டார்ல. உங்க தாத்தாவும் என் தாத்தாவும் யாராவது நீதிபதி ஆகணும்னா என்ன படிச்சிருக்கணும்? என்ன படிச்சிருக்கணும்? வக்கீலுக்கு படிச்சிருக்கணும். உங்க குடும்பத்துல உங்க சாதிக்கார எத்தனை பேர் வக்கீலா இருந்தான் அன்னைக்கு 1950ல? எத்தனை பேர் டாக்டரா இருந்தான்? எத்தனை பேர் இன்ஜினியரா இருந்தான்? ஒருத்தன் இல்ல. எல்லா அரசாங்க வேலையும் பார்ப்பனர்கள் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருந்த போது இந்திய அரசியல் சட்டத்தில் வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வருகிறார். சரத்து 16 இந்தியாவிற்கு அத்தனை தலைவர்களும் அமைதியாக இருக்கிறார்கள். மெத்த படித்த மேதாவிகளும் உடம்பெல்லாம் மூளை என்று சொல்கிற ராஜகோபாலாச்சாரியும் பொதுவுடைமை இயக்கங்களும் Congress பேர் இயக்கம் அத்தனை பேரும் அமைதியாக தான் இருந்தார்கள். எந்த மாற்று கருத்தும் இல்லை. கருப்பு சட்டைக்காரன் பெரும் மரியாதைக்குரிய எங்களுடைய கிழவன், தமிழர்களுடைய கிழக்கு, தமிழர்களுடைய விடியல், தமிழரை படிக்க வச்சாரம் கேட்டா ஆமாடா தமிழ் என்கிற மொழி பெருமையோடு என்று பேசுகிறோம் என்றால் எங்கள் கிழவன் பெரியார் தான் காரணம். அவர் தூக்கி சுமந்ததுதான். அவரும் அவர் தம்பிகளும் தான். தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கருக்கு கடிதம் எழுதுகிறார். மிஸ்டர் அண்ணல் அம்பேத்கர், நீங்கள் என்னுடைய தலைவர், உங்களை மதிக்கின்றேன், உங்களை போற்றுகிறேன். ஆனால் அரசியல் சட்டத்தில் சரத்து 16(4 வேலை வாய்ப்பு மட்டும் இடஒதுக்கீடு இருக்கிறது. எத்தனை பிற்படுத்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன் இந்த ஊர்ல டிகிரி முடிச்சிருக்கான்? அந்த கேள்வி கேட்டவுடன் அண்ணல் அம்பேத்கர் நியாயத்தோடு நியாயத்தோடு நேர்மையோடு எனக்கு தெரியும், என்னால் இயன்றது இவ்வளவுதான் என்று ஒத்துக்கொண்டார்.
இந்தியா முழுக்க சுதந்திர உணர்வு, சுதந்திரம் பெற்று விட்டோமே எங்களை இருமா போடு குடிக்க கூட இல்லாட்டாலும் தெருமுக்குள்ள வந்து பிஞ்ச கையிலோடு நிட்டு சாதி பெருமை பேசுறான்ல, அது மாதிரி எல்லாரும் பேசுகின்றான். தமிழ்நாட்டில் எங்கள் தலைவர் பெரியார் தான் தன் தம்பிகளை திரட்டினால் ஒன்று கூடுங்கள், ஒன்று கூடுங்கள், நமக்கிடமிருந்த இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டிருக்கிறது, இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்துவேன், ஏற்க மாட்டேன் என்று சொன்னவர். தி கரண்ட் என்கிற ஆங்கில நாளிதழுக்கு தி இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஃபிராட் என்று பேட்டியளித்தவர். அதை வெளிப்படையாக இது அரசியல் சட்டம் மோசடி என்று பேசிய தந்தை பெரியார் முதல் முதலில் இந்திய அரசியல் வாதிகளிலேயே யாருக்கும் வந்தா வராத சிந்தனை, எவரும் யோசிக்காத போது அப்படி ஒரு கனவே இருந்ததில்லை யாருக்கும். ஒரு புனிதமானது. இத்தனை ஆண்டு காலம் சுதந்திர வரலாற்றுக்கு அடுத்து இத்தனை பேர் பேசி பேசி எழுதி வச்ச ஆவணத்தை மொத கேள்வியை தந்தை பெரியார் கேட்கிறாரு, இந்த அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டிய நிலை வந்துருச்சுட்டார். எல்லாம் பயன்தான். அந்த அம்பேத்கர் எழுதுனா திருத்தினதா, நேரு அவர்கள் மூளையே செலவழிச்சிருக்காரு. இத்தனை பேர் இத்தனை மகாராஜாக்கள் திருத்தி இப்பதான் வந்திருக்கோம். அரசியல் சட்டத்தை வேண்டாம்னு சொல்ற பெரியார் திருத்த சொல்றாருன்னு திருத்திரியா இல்ல தமிழ்நாடு நடக்காது, தமிழ்நாடு பஸ் ஓடாதுன்னு தன் தொண்டர்களை, தன் தம்பிகளை, பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் உள்ளிட்ட பல பேர் தந்தை பெரியார் பேச்சை கேட்டு கர்மவீரர் காமராஜர் உட்பட பல பேர் தெரு தெருவாய் போராடின பின்பு 6 மாத கால போராட்டம், 6 மாத கால போராட்டத்துக்கு பின்புதான் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் முதல் முறையாக திருத்தப்படுகிறது. எப்படி தெரியுமா? ஆர்டிகிள் 15 சப் கிளாஸ் 1 கொண்டு வர்றான். Article 16 says backward scheduled, பேக்வேர்டுக்குள்ளதான் scheduled, பேக்வேர்டுக்குள்ளலாம் scheduled tribe, backward கொடுக்கக்கூடியது போல் 15 கல்வி உரிமையில் பள்ளிக்கூடம், கல்லூரி, உயர்கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களில் வேலைவாய்ப்பில் உள்ளது போல் கல்வி அட்மிஷன்லையும் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை பெரியார் தான் வைத்தார். பெரியார் ஒருவர் தான் வைத்தார். அதை இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்துவதற்கு அண்ணல் அம்பேத்கரும் ஜவஹர்லால் நேரும் உறுதியாக இருந்தார்கள், உறுதுணையாக இருந்தார்கள். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டது. அப்புறம்தான் என்ன நாங்க, நான் 100 மாடு வச்சிருக்கேன், மீச பெருசா இருக்கு, ஊரு நிலக்கிலாறு, ஆனா பள்ளிக்கூடம் ஒரு சாதிக்காரனுக்கு தானேன்னு பள்ளிக்கூடம் கட்ட நிலம் கொடுத்துட்டு ஐயர் ஐயங்கார் தான் படிக்க முடியும்னு இது சாஸ்திரம் சொன்னது, கடவுள் சொன்னதுன்னு ஒதுக்கு போற மாதிரி இருந்தேன். தாத்தன் பாட்டெல்லாம் ஓ நம்மளும் படிக்கலாம் போல இருக்குன்னு சாதி சான்றிதழ கொண்டு போய் நான் பிசிடா, நான் எஸ்சிடா, நான் எஸ்டிடான்னு, நான் பிசி சாதியால் பிற்படுத்தப்பட்டவனா இருக்கேன், அதனால 70 மார்க் எடுத்தேன்னா எனக்கு 69 மார்க் போதுன்னு ஒரு சாதி சான்றிதழ் கொடுக்கணும்ல. இந்த நடைமுறையை இந்தியாவில் கொண்டு வந்த தலைவன் பெரியார். அவர் வந்த பின்புதான் நமக்கு பின்னாடி பட்டங்கள் தொங்குகிறது. இதை நம் பிள்ளைகளுக்கு சொல்ல மறுத்தோம். அதனால்தான் தற்குறிகள், தருதலைகள், ஆடு, அணிலு, ஆமைலாம் போற பக்கம்லாம் நம்ம கோப்படுக்குது.
தந்தை பெரியார் என்ன செய்தார் என்று கேட்டால், தற்குறிகளை, தருதலைகளை, ஆமைகளை எல்லாம் பெருமிதங்களோடு நாங்கள் தமிழர் என்று சொல்ல வைத்தார். நான் இன்னைக்கு 200 கோடி ஓவா சம்பளம் வாங்குறேன்னா, பீகாருக்கு சினிமா இல்லையே, யூபிக்கு சினிமா இல்லையே, ஜார்க்கண்டுக்கு சினிமா இல்லையே, சத்தீஸ்கருக்கு சினிமா இல்லையே, மத்திய பிரதேசத்துக்கு சினிமா இல்லையே. ஏன் சினிமா இல்லை? அவன் ஊர்லாம் அவன் தாய்மொழியான சாந்திலி, தாய்மொழியான மைதிலி, தாய்மொழியான அவதி, தாய்மொழியான கனோஜ்லாம் இந்தி அழிச்சிருச்சு. இந்தி அழிச்சதுனால அவனுக்கெல்லாம் சல்மான் கான், ஷாருக் கான், அமிதாப் பச்சன் இந்தி பேசுறவன் தான் சூப்பர் ஸ்டாரா இருந்தான், இந்தி பேசுறவன் தான் இயக்குனரா இருந்தான், இந்தி பேசுறவன் தான் டான்ஸரா இருந்தான், இந்தி பேசுறவன் தான் கவிஞரா இருந்தான். அந்த இந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது இந்த பெரியாரின் பெரும்படை தான் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம் என்று எதிர்த்து நின்று இந்தி அடிச்சு, இந்தி வராதடா, எனக்குன்னு இலக்கணம் இருக்கு, எனக்குன்னு இலக்கியம் இருக்கு, எனக்குன்னு தேமா இருக்கு, எனக்குன்னு புளிமா இருக்கு, என் மொழி உயர்தனி செம்மொழி, என் மொழி நீண்ட மொழி வரலாறு கொண்டது, இந்தியே தீண்டாதே சொன்னதுனால இந்தி எங்களை தீண்டல. இந்தி ஜார்க்கண்டுக்கு போஜ்புரி திண்டுச்சு, போஜ்புரி அழிஞ்சிச்சு. இந்தி உத்தரப்பிரதேசத்துல அவதியை திண்டுச்சு, அவதி அழிஞ்சிச்சு. இந்தி பீகார் இருக்கக்கூடிய மைதிலியை திண்டுச்சு, மைதிலி அழிஞ்சுது. இந்தி சினிமா மட்டும் வளர்ந்துச்சு. அங்க இந்திய பெரியாரின் பெருந்தொடர்களும் திமுக காரனும் தடுத்ததுனால இங்க இந்தி வரல. தமிழ் சினிமா தனக்குன்னு ஒரு தனி அடையாளத்தோடு தன் மொழி பேசி வந்துச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலக நாயகன் கமலஹாசன், SK, ஏகேன்னு வந்த போது சுமார் முஞ்சி குமார், விஜய் போன்றவர்களும் 200 கோடி ஓவா, எத்தனை கோடி? 200 கோடி ஓவா சம்பளம் வாங்குறேன்னா இந்த பிச்சை திராவிட இயக்கம், பெரியாரிஸ்டுகள், திமுக காரன் உனக்கு போட்டது. ஒருவேளை நானும் ஆம் இந்தி தான் பெரிய மொழி என்று நான் விட்டிருந்தால் இங்க எனக்கு யார் சூப்பர் ஸ்டார்? அன்னைக்கு சந்திரசேகர் மகன் விஜய் இல்ல, சல்மான் கான், ஷாருக் கான், அமிதாப் பச்சன். தடுத்து நிறுத்தின பின்னாடி மேலே ஏறி வந்து என்ன சொல்ற? தமிழ்நாடு சீரழிந்ததா, வாடா வா, களம் சரியாக இருக்கிறது, நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம், எங்களை பின்பு பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்று என்னுடைய பொதுவுடைமை ஆசான் சொல்வது போல் எங்களிடம் தத்துவம் இருக்கிறது. தத்துவத்தின் தலைமை கர்த்தாவாக, தத்துவத்தின் தலைமகனாக எங்களை ஆராட்டி சீராட்டி என் மொழியை பாராட்டி எங்களை படிக்க வைத்து நாங்கள் தமிழர் என்று பெருமை கொள்வதற்கும் இந்தியாவின் அரசியலுக்கு விடிவெளியாகவும் இந்திய அரசியல் ஒரு மதச்சார்பு சார்ந்து இயங்க வேண்டும், அது திராவிடம் தான் தலையாக இருக்க வேண்டும், இந்தியாவுடைய நிலப்பரப்பு கன்னியாகுமரியில் தொடங்க வேண்டும், எங்கள் மொழி உயர்தனி செம்மொழி, இங்கு இதுதான் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது, இரும்பின் காலம் தமிழ்நாட்டின் காலம், இரும்பு தான் முதல் கண்டுபிடிப்பு என்றால் முதல் கண்டுபிடிப்பை சென்ற மாந்தன் தமிழ் என்று உரக்கச் சொல்வதற்கு ஒரு தலைமகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அன்பு மகன் இருக்கிறார். அவரை கரம் பிடித்து நடப்பதற்கு எங்களுடைய பேராசிரியர்கள் எத்தனை எண்ணடங்காக இருக்கிறார்கள்.
எங்களுடைய புலவர்கள், எங்களுடைய எழுத்தாளர்கள், எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுக்கு ஊட்டி ஊட்டி எங்கள் தமிழ், எங்கள் சமூக நீதி, எங்கள் மானுடம், எங்கள் மதச்சார்பு என்று பேசி பேசி வளர்த்து வைத்திருக்கிறோம். அதை வழிநடத்துவதற்கு ஒரு தலைவரும் எங்களுக்கு நம்பிக்கையாய் ஒரு இளம் தலைவர் வந்திருக்கிறார்கள். களத்தில் பார்ப்போம். திராவிடம் வழியாகட்டும், திராவிடம் அடையாளமாகட்டும், திராவிடத்தின் வழியில் நின்று தமிழை கற்போம், தமிழை வழிநடத்துவோம். எவனாவது ஒருவன் திராவிடத்தை கேள்வி கேட்டால் அவன் தமிழை தன் வயிற்று பசிக்கு விற்க ஆரம்பித்து விட்டான் என்பதை பரப்புவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.